ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் ரொம்பவே நல்லா இருக்கிறோம். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா சப்ஸ்கிரைபருக்கும் ஒரு thanks சொல்கிறேன். இங்கே என்ன அப்படின்னா கரெக்டாக வந்து டுவெல் ஓ கிளாக் ஆகுது. அதாவது டவுனுக்கெல்லாம் போயிட்டு வர வேண்டியது இருந்து, அதனால நான் வந்து ஸ்டவ் எல்லாம் க்ளீன் பண்ணாமல் அப்படியே போட்டது போட்டது போலே நான் போயிட்டு வந்துட்டேன். வந்ததுக்கப்புறமா எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுக்கிட்டு திடீர்னு ஞாபகம் வந்தது, நம்ம வந்து மீன் எடுத்து நம்ம வெளியே வச்சுட்டோம் அப்படின்னா இதெல்லாம் க்ளீன் பண்ணி முடிக்கவும் நம்ம வந்து கறியும் வச்சிடலாம் கையோட அப்படிங்கிறதுக்காக அந்த வேலைகள் பட்டு பட்டுன்னு நடந்துட்டு இருக்குது. இங்கே வந்து ரெண்டு சைஸ் மீன், ஒரு அன்றைக்கி வெள்ளை மீன் வாங்கியிருந்தேன், ஒரு நாலு துண்டு. என்ன மீன் கொஞ்சம் நல்ல மீன் வாங்கினேன் அப்படின்னா ஒரு மூணு துண்டு நாலு துண்டு எடுத்து தனியாக வச்சுடுவேன். அது இன்னொரு நாள் பிள்ளைங்களுக்கு பொரிச்சு கொடுத்துடலாம் அப்படிங்கிறதுக்காக அந்த மாதிரி நாலு துண்டு எடுத்து வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறமா இந்த மீனுக்கு பேர் எனக்கு என்னன்னே தெரியல. நாலு மீன் வாங்கினேன். அந்த ரெண்டு நான் ஆகாஸ்க்கு வீட்டுக்கு கறி வைக்க கொடுத்து விட்டேன். ரெண்டெண்ணம் இங்கே இருக்குது. அதையும் கறி வச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு வேலை முடிஞ்சிடும். இங்கே பாத்திரம் ஆஸ் யூஷுவல் நமக்கு வந்து அப்பப்போ வர வர அதையும் கழுகி கமத்திட வேண்டியதுதான். ஆல்ரெடி நான் சொல்லி போல தான் எப்போவுமே இந்த க்ளீனிங் வேலை கையோடு செய்துட்டே இருந்தோம் அப்படின்னா நமக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். இல்லை அப்படின்னா அந்த இடத்த பார்க்கும்போதே நமக்கு வந்து கிளம்ஸியாக இருக்கிறத பார்க்கச்சுல நமக்கு இந்த வேலையை ஒதுக்கிடுவோம், அந்த வேலையை ஒதுக்கிடுவோம், இந்த மாதிரி நமக்கு ஆயிரும். அதனால ஒரு செக்ஷன் முடிஞ்சிட்டு அப்படின்னா ஒரு சமையல் ஒரு ஒரு பர்னரில் ஏதாவது வச்சுருக்கோம் அப்படின்னா இந்த சைடு நம்ம வந்து வேலையை பார்த்துடலாம். அந்த மாதிரி தான் இங்கே வந்து மீன் வந்து ரிலீஃப் ஆயிட்டு அப்படின்னா நமக்கு வந்து உடனே அதையும் வந்து பொரிச்சிடலாம். நாலு துண்டு மீனை வந்து பொரிக்கணும், மற்ற மீனை வந்து கறி வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக. இந்த மீன் வந்து என்னென்னா ஒருத்த மீன் கடையில் வந்து அவங்க சொல்ல மீனுக்கு பேரை தான் நம்ம படிப்போம். ஆனால் நம்மளே ஏமாத்துறாங்க. எனக்கு வந்து ஆச்சரியமாக இருந்தது. வீட்டுக்கு வந்த பிறகு தான் தெரியும் எனக்கு இந்த மீன் அந்த அவங்க சொன்ன பேர் இல்லை, ஏதோ ஒரு மீன் சொன்னாங்க. ஆனால் நான் இல்லைல்லோ இது அந்த மீன் இல்லைல்லோ அப்படின்னுட்டு கேட்கறதுக்கு முன்னாடியே அவங்க வந்து வச்சு மடக்கி வச்சு நாலு மீன் நூறுரூவா நான் அப்படின்ட்டு வந்துட்டாங்க. நானும் பேர் கேட்கறதுக்கு நல்லா இருக்கு, அப்போ கூடிய மீன் தான் போல், இப்படி தான் இருக்கும் போல் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நானும் வாங்கிட்டு வந்துட்டேன். அதனால நம்ம வந்து கவனமாக இருக்கணும். ஏமாறுறவங்க இருந்தால் ஏமாத்துறவங்களுக்கு வந்து ஈஸியாக தான் இருக்கும். அந்த மாதிரி ஆகி போச்சு. இது ரெண்டாவது ட்ரிப்பு அப்படி. இந்த மீன் தானே சொல்லி தருவாங்க, ஆனால் வேறு மீனாக இருக்கும். அந்த மாதம் அந்த மாதிரி என்னை போல் யாருமே ஏமாந்துறாதுங்க. சரி ஓகே. இங்கே வந்து பனக்கிழங்கு இன்றைக்கி காலையில் மேலே ஒரு ஆள் வந்து வியாபாரம் செய்வார் காய்கறியெல்லாம். அவர் இன்றைக்கி பனக்கிழங்கு எட்டு கிழங்கு வந்து நூறுரூபான்னு சொன்னார். சரி எட்டு கிழங்கு சாரி பத்து கிழங்கு வந்து எண்பது ரூபான்னு சொன்னார். அந்த நூ எண்பது ரூபாய்க்கு வாங்கிடலாம் அப்படிங்கிறதுக்காக பத்து கிழங்கு. ஒரு நாள் வாங்க மாட்டேன், சரி நம்ம பக்கத்து வீட்டுக்காரர் கேட்டுட்டாரு அப்படிங்கிறதுக்காக வாங்கினேன்னா இது வந்து தொலியெல்லாம் ரிமூவ் பண்ணிக்கிட்டேன். குக்கரில் வச்சு வேகலாம். பெரிய குக்கர் குக்கரில் வச்சா ஈஸியாக இருக்கும். இனி அதை எடுத்து கழுகி நம்ம இது பண்ண இது நான் பண்ணுறதை விட இதுலேயே நம்ம இது கீழே இருந்தது இதுலேயே வச்சிடலானே. எல்லாமே பெருசாக இருக்கனால ரெண்டாட்டே கட் பண்ணி போட்டிருக்கோம். அப்போ தான் வேகிறதுக்கு அழகாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக ரெண்டாக கட் பண்ணி போட்டுக்கிட்டே அது முங்கக்கூடிய அளவுக்கு தண்ணியை வச்சு கொஞ்சம் சால்ட்டும் போட்டு ஒரு நாலு விசில் வச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக நாலு விசில் வச்சேன். பரவாயில்ல, அது தண்ணி எல்லாம் விசில் வெளியாக வெளியே தான் வந்தது, மாவு போல் வந்தது. எனக்கு ஒரு மாதிரி இருந்தது என்னடானே.
சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருந்து வேக வச்சு நாங்கள் சாப்பிட்டாச்சு. அதுக்கப்புறம் தான் வாய்ஸ் ஓவர்லாம் கொடுக்குறேன். இங்கே வந்து மீனும் மிளகு திரும்பி வச்சுட்டேன். சில்லி பவுடர், மஞ்சள் தூள், அதுக்கப்புறமா உப்பு, அதுக்கப்புறமா வந்து பெப்பர் இவ்வளோ போட்டு பெட்டு பெட்டுன்னு அதுவும் ஃப்ரை பண்ணி வச்சுக்கிட்டேன். இனி மற்ற மீனையும் நம்ம வந்து கழுகு கழுகிடலாம் அப்படிங்கிறதுக்காக அந்த மீனையும் கழுகிட்டு இருக்கேன். நான் சொன்ன மீன் இந்த மீன் இதெல்லாம் ஏமாந்துட்டேன். சாதாரண ஏதோ ஒரு கொளிசாலை அந்த மாதிரி ஏதோ சொல்லுவாங்களா இருக்கும். ஆனால் என்கிட்ட சொன்னது வேறு மீன். அப்போ நான் கேட்கவும் செய்தேன், இல்லை அந்த மீனில் வந்து நிறைய மாடல் உண்டு அப்படின்ட்டாங்க. லாஸ்ட்டில் நான் எப்போவுமே வாங்க கேரளாவில் இருக்கிறதுல எப்போவுமே வாங்கக்கூடிய அந்த மீனாக தான் இருந்தது. மீனும் இங்கே ஃப்ரை ஆகிட்டு அதையும் கட் பண்ணிக்கிட்டேன். அதுவும் இனிமேல் வந்து ஒரு கிரேவியை வச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக. அப்புறமா இந்த கறி வைக்கக்கூடிய மீன் கண்டிப்பாக பிள்ளைங்க சாப்பிட மாட்டாங்கன்னு எனக்கு ஒரு நம்பிக்கை. அவங்களுக்கு என்னமோ ஒரு சைஸ் மீன்லாம் பிடிக்காது. நான் சொல்கிறது போல் வெளை மீன் சூறை பிடிக்கும். அதுக்கப்புறமா கேரான்னு சொல்லுவோம் நாங்கள் கேரளாவில், இங்கே எப்படின்னு தெரியல, என்ன பேருன்னு தெரியல. அது சாலை மீன், இந்த மாதிரி ஐட்டங்கள் தான் பிடிக்கும். இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கேனால நானும் வாங்கிட்டேன். ஆனால் வேறு மீன் நினச்சி தான் வாங்கினேன். பரவாயில்ல கறி வைப்போம் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் தேங்காய், சின்ன ஆனியன், ஜீரகம், பூண்டு இதெல்லாம் வச்சு நல்லா அரைச்சிக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு தக்காளி பழம், ஒரு முருங்கைக்காய் கட் பண்ணி போட்டுக்கிட்டேன். அவசியத்துக்கு வாட்டர் ஆட் பண்ணி புளி வந்து தக்காளி பழம் ஆட் பண்ணதுனால புளி ஒரு சின்ன பீஸ் போட்டு அதுவும் கொதிக்க வச்சுக்கிட்டேன். இங்கே வந்து பனங்கிழங்கு சூப்பராக வந்திருக்கு. சாப்பிட்டு பார்த்தேன். கட் பண்ணி போட்டேனால நமக்கு ஈஸியாக இருந்தது. இல்லைன்னா பெரிய பானைக்குள்ளே வச்சு மூடி வச்சு வேக வைக்கணும். அதோட இப்படியே வேக வச்சது ரொம்ப நல்லது. இங்கேயே நமக்கு மீன் கறி சூப்பராக ரெடி ஆகிட்டு நல்லா வாயில் வச்சு பார்த்தேன், செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட என்ன vlog finish பண்ணிடலாம். பாய்.